என் கையில நான் ஒண்ணு வச்சிருக்கேன், நீங்க எனக்கு ஒண்ணு கொடுக்குறீங்கன்னா இப்ப என் கையில இருக்கிறத கீழே வச்சா தான் உங்கள்ட்ட இருக்கிறத நான் என்ன பண்ண முடியும், வாங்க முடியும். நான் இதை புடிச்சுக்கிட்டே கொடுங்க கொடுங்கன்னா எப்படி கொடுப்பீங்க? கர்த்தர் உங்களுக்கு என்னமோ செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா நீங்க கவலையோடவே இருக்கிறீங்க. மனதில் இருக்கிற தவறான எதிர்மறையான பயம் நிறைந்த கவலைகள் நிறைந்த எண்ணங்களை இறக்கி வைக்க பழகுங்கள். கொடுத்துருங்க அவர்கிட்டன்றார். அப்ப பிரேயர் டைம் அப்படின்றது என்னைய எம்டி பண்ற டைம். என்ன கஷ்டப்படுத்துறதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துறேன், எனக்குன்னு அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதெல்லாம் நான் வாங்கி வெளியே வருகிறேன். நிறைய நேரங்கள்ல நம்ம பர்சனலா ஸ்ட்ரகிள் பண்றோம், கஷ்டப்படுறோம். அப்ப கஷ்டப்படும் போது பவுல் சொல்லி கொடுக்கிற ஒரு அற்புதமான ரகசியம் இதெல்லாம் அவங்க பிராக்டிஸ் பண்றதுனாலதான் அவ்வளோ கஷ்டத்தை அவர்களால் மேற்கொண்டு வந்திருக்க முடியுது. இன்னைக்கு நம்ம பிரச்சனை தான் பெருசா தெரியுது. பவுலுக்கெல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் அடி, எந்த ஊருக்கு போனாலும் அடி, காவல், சிறை, கல்லெறி, இதையெல்லாம் தாண்டி ஒருத்தங்க நிக்கிறாங்கன்னா அவங்க என்னமோ பிராக்டிஸ் பண்றாங்க. கவலையெல்லாம் அவர் மேல வச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறத பிராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் எங்க சந்தோஷத்தை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நாங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருப்போம்? சந்தோஷமா இருப்போம். நான் சொல்றேன், உங்களுடைய பிரச்சனைகளை தாண்டி கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்க பயிற்சி செய்யுங்கள். பவுலையும் சீலாவையும் அடிச்சு துன்பப்படுத்தி ரோட்ல இழுத்துட்டு வந்து தொழுமரத்துல கட்டும் போது சிறைக்குள்ள கர்த்தருக்குள்ள பாடி கொண்டாடுறாங்கன்னா, அப்ப நீ நீ அடிக்கிற அடியோ, என் சரீரத்துல இருக்கிற காயமோ, என் சரீரத்திலிருந்து வடிகிற ரத்தமோ, எனக்கு இருக்கிற வலியோ தேவனுக்குள் சந்தோஷமா இருப்பதை தடுக்கவே முடியாது. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம டக்குன்னு சோர்ந்து போயிடுறோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா ஆராதிக்க முடியல, ஜெபிக்க முடியல. இங்கதான் நம்ம பிராக்டிஸ் பண்ணோம். அந்த மாதிரி நேரத்துல தான் நான் பாரத்தை இறக்கி வைத்து கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க பயிற்சி செய்ய போகிறேன். Exercise. Prayer should be an exercise. ஜெபம் ஒரு பயிற்சியாக மாறட்டும். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தேவனுக்கு என்ன பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஒரு ப்ரேயர்ல உட்கார்றீங்க அப்படின்னும் போது நிறைய விஷயங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும்னு கூட நம்ம மனசு தோணும். இந்த விஷயத்துக்காக, அதாவது நம்ம நம்மள்ட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஜெபிக்கிறன்ற பேர்லயே ஆண்டவர் உட்கார வச்சு குறை பேசுற மாதிரி. இப்ப யாராவது கிடைச்சா நம்ம எப்படி எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவோமோ அந்த மாதிரி யார்கிட்ட நான் நிறைய ஜெபம்லாம் கேட்டிருக்கிறேன். ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, காது இல்லையா, பார்க்க மாட்டீங்களா, தூக்க மாட்டீங்களா அப்படின்னு நம்மளுடைய புலம்பலை இப்ப யாருக்கே யார்கிட்டயே சொல்ல ஆரம்பிச்சோம்னா கர்த்தர்கிட்டயே சொல்ல ஆரம்பிச்சிடும். It is fine, it is fine. இமோஷனலா நீங்க சொல்றதெல்லாம் ஃபைன். பட் இங்க என்ன சொல்றேன்னா, நெக்ஸ்ட் லெவல் நீங்க போகணும். ப்ரேயர்ல நெக்ஸ்ட் லெவல் போகணும்னா you should learn to empty your mind so that you can be filled with the word of God. பாருங்க, சிலதை இறக்கி வைக்காம சிலதை வாங்க முடியாது. என் கையில நான் ஒண்ணு வச்சிருக்கேன், நீங்க எனக்கு ஒண்ணு கொடுக்குறீங்கன்னா இப்ப என் கையில இருக்கிறத கீழே வச்சா தான் உங்கள்ட்ட இருக்கிறத நான் என்ன பண்ண முடியும், வாங்க முடியும். நான் இதை புடிச்சுக்கிட்டே கொடுங்க கொடுங்கன்னா எப்படி கொடுப்பீங்க?
கர்த்தர் உங்களுக்கு என்னமோ செய்யணும்னு நினைக்கிறாரு, ஆனா நீங்க கவலையோடவே இருக்கிறீங்க. எப்படி கர்த்தர் செய்? கவலை இறக்கி வைங்க, வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். கவலை இறக்கி வைங்க, விசுவாசத்தில் பலப்படுத்துகிறார். கவலை இறக்கி வைங்க. உங்க மனசுல இருக்கிற படத்தை மாத்தணும்னு நினைக்கும் போதெல்லாம் நான் மறுபடியும் அந்த நெகட்டிவ் பிக்சரோடயே பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறேன். மனதில் இருக்கிற தவறான, எதிர்மறையான, பயம் நிறைந்த, கவலைகள் நிறைந்த எண்ணங்களை இறக்கி வைக்க பழகுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் யார் மேல் வைத்து விடுங்கள்? அவர் மேல வச்சிருங்க. ஹேண்ட் it over, கொடுத்துருங்க அவர்கிட்டன்றார். அப்ப பிரேயர் டைம் அப்படின்றது என்னைய எம்டி பண்ற டைம். அது என்ன கஷ்டப்படுத்துறதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்றேன், எனக்குன்னு அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதெல்லாம் நான் வாங்கி வெளியே வருகிறேன். ஒரு எக்ஸ்சேஞ்ச் அந்த இடத்துல நடக்கணும் பிரேயர்ல. உங்க பாரங்கள் அவர்கிட்ட போட்டும், உங்க கவலைகள் அவர்கிட்ட போட்டும், அவர் கொடுக்கிற சந்தோஷத்தை நீங்கள் வாங்கி வெளியே வாருங்கள். இந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் பிரேயர் டைம்ல வந்து என்னுடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ற எல்லா தாட்ஸ், எல்லா டாமினேட்டிங் தாட்ஸையும் கர்த்தர் கரத்துல அப்படியே கொடுத்துட்டு I am coming free, நான் ஃப்ரீயா வரேன், நான் ஃப்ரீயா வரேன், நான் ஃப்ரீயா. இந்த ஃப்ரீ ஆகிற வரைக்கும் ஸ்டே இன் பிரேயர். இப்போ இயேசு சொல்றாரு, நான் மிகுந்த வியாகுலப்படுறேன், ரத்தத்தின் வியர்வை துளிகள் எனக்கு இருந்து வருது. It is very tough time, very tough time, ரொம்ப கடினமான சூழ்நிலை. See, I value everyone's emotions. ஒவ்வொருத்தருடைய உணர்வுகளை நான் மதிக்கிறேன். ஏன்னா சிலருடைய உணர்வுகள் மிக காயப்பட்டிருக்கும், மிக ப பயந்து போயிருப்பாங்க, கவலைப்பட்டிருப்பாங்க, கடினமான சூழ்நிலை சந்திச்சிருப்பாங்க, என்ன பண்றேன்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்துலலாம் the best thing you can do, நீங்க செய்யற மிக முக்கியமான பெஸ்டான வேலை என்னவா இருக்கும்னா, sit with God and exchange your emotions. உங்களுடைய உணர்வுகளை தேவ பிரசன்னத்துல பரிமாறுங்கள். உங்கள் பாரத்தை அவர் எடுக்கட்டும், அவருடைய சந்தோஷம் உங்களில் வரட்டும். Be filled with the joy of the Lord. கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன்னு வேதம் சொல்லுது. ஆமா.